எல்லா புகழும் இறைவனுக்கே நான் ஜாஸ்மின் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரான் ஓதுவோமா இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம் நம்மில் சில பேர் என்னால் குரான் ஓத முடியலையே தெரியலையே நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும் நமக்கு நமக்கு வயதாகி விட்டது இனிமேல் எப்படி குரான் போதை கற்றுக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான் இப்படி ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க அல்பாபெட்டோட ஆரம்பிங்க மேம் சொல்லி கேட்டிருந்தாங்க ஆனால் எல்லோருக்கும் நான் சொல்லிக்கிறது சப்ஸ்க்ரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ உங்களுக்கு தவறாமல் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும் அதே போல என்னுடைய ஆரம்பத்திலிருந்து பாடம் ஒன்னிலிருந்து நான் குரானுடைய ஆல்பாபேட்டை வந்து ஆர்டர் படி உச்சரிப்போடு நான் கொடுத்துட்ருக்கேன் அதை பாருங்க தவறி இருந்தால் மறுபடியும் அதை ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு கிடைக்கும் بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ أَلِف لَام ميم ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ இப்போ நம்ம குரானில் எழுத்துக்களை நினப்பு வச்சுக்கிறதுக்காக வேண்டி எழுத்துக்களை உங்களுக்கு நினவுட்றேன் பார்த்துக்கோங்க ఔது பில்லாகி மின ஷைதான் ரஜீம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம் அலிஃப் லாம் மீம் தா லி க இல் தாலிக்கல் கி தா பு கிதாபு லா லா ஏன்னா அலிஃபும் சேர்ந்துருக்கு லாவோட அதனால லா ரா இங்க ரைபுன்னு நம்ம முடிச்சிக்கலாம் அதே போல் இது தண்ணுன்னு படிக்கணும் ஆனால் இங்கே இல்லை புள்ளி வச்சு எழுத்து வர்றதுனால சேர்த்து படிக்கிறோம் ஹூ த

الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاه و مما رزقناهم ينفقون அப்படியே இந்த இடத்துல நான் சொல்லி கொடுத்துர்க்கே அதனால ஆவை சேர்த்துக்கறோம் ஸ்டார்டிங்ல அ இல் ல தி இ ந அல் ல அல்லதீன யு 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 மி ஈவ் நூன யுமி பிஇல் காய்நை பி கைபி பூ கி யுகி முஇவ மு நா அப்படியே சேர்த்துக்கிறோம் டபுள்யூ எழுத்து வர்றதுனால யுகி மு இவ முடிய சேர்த்துக்கிறோம் டபுள்யூ எழுத்து வர்றதுனால அப்ப யுகி மு கி முப்ப யுகி மு ல த சல த வ மி இம் இக் ஜ இக் 나 யூ இன் ஃ கு கு எ இன் முடிச்சுக்கறோம் ஓகேங்களா இப்ப நான் சொல்லி தரதுல எழுத்து நெனைப்பச்சுக்கிறதுக்காக ஓகேங்களா முன்னாடியே நான் எழுத்துங்களை உச்சரிக்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன் ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம்

இ க வ மாம் உ இன் ஜி ல மி இன் க இப் லி இக் வ எனங்க முடிச்சிரும் நம்ம வ பி இல் ஆ ஹி ர தி ஹு இம் யு இவ் نو أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون و لا إي مي ير را يب بي هي يم و و لا مو يل مو يف لي خو يو ين إن الذين كفروا سواء அம் தூம் லயு மீனூன் இன் நி ஈ ந ஃபிவ் ச வா உண் ஆ இம் அ இன் த இர் து இம் ஆர் ஹு இம் உ லயு மி இன் ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم أذاب نظيم ختم <applause> الله على व बिहिईं व आ ला साइं इिई वीब सा रिहिईं तु तुव व ल خو يم ا د بن ا ذي اي مم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. و மி ந இன் நா சி மா இ ய கு இ லு ஆ மா இன் நா பி இல் லா ஹி வ பி இல் ய யு மி இல் ஆ ஹி ரி வ மா ஹூ يما ب مو يك مي ني ين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون يو خا

إن فو يمَّ وما يا يشْ رو ينَّ في قلوبهم مرض فزادهم الله مرضا. ولهم عذاب أليم بما كانوا يكذبون صدق الله العظيم في ي كو يم يم ما ر ذن فا து மும் பி கா இவ் ய் இவ் இன் சதக்குள்ளாவுள் அதீம் எல்லா புகழும் இறைவனுக்கே இப்போ நான் மறுபடியும் குரான் ஓதுறதுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் என்னுடைய ஃப்ரெண்டுடைய ஹெல்ப் மூலிமா நான் இதை கொடுத்துட்ருக்கேன் ஆடியோ ரெக்கார்ட்ஸை மற்றவங்க இதை எடுத்தோன்னு சொன்னால் அது காப்பிரைட் வந்துடுது அதனால் என்னுடைய ஃப்ரெண்டை ஓத வச்சு உங்களுக்கு மறுபடியும் லெட்டர்ஸை நினைவு விட்றேன் இன்ஷா அல்லா ஒரு நாளைக்கு ஒரு ஆயித்துன்னு சொல்லிட்டு மனப்படம் பண்ணிங்கன்னா அந்த எழுத்து கூட்டி அதே போல் அந்த ஆடியோவை கேட்டுட்டு மனப்படம் பண்ணவும் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லா எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் போதுமானவன்